Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினைந்தாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல மனுஷனுக்கு பயப்படுறது கண்ணியை வருவிக்கும், கர்த்தருக்கு பயப்படுறதோ ஞானத்தின் ஆரம்பம்னு வசனம் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அவருக்கு பயப்படுகிற மனுஷனை அவரு சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறாராம். ஆண்டவருக்கு பயந்த வாலிப பிள்ளைகள் எப்படி நடக்கணும், ஆண்டவருக்கு பயந்த பெற்றோர்கள் எப்படி நடக்கணும், ஆண்டவருக்கு பயந்த தாத்தா பாட்டி எப்படி நடக்கணும். ஹல்லேலூயா. அது முத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவருக்கு பயந்தா என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு போக படிக்கிற பிள்ளைகள் என்ன செய்யணும்? மற்ற பிள்ளைங்களை பார்த்து எழுதக்கூடாது, தானே படிச்சு நல்ல ஞாபக சக்தி, ஆண்டவர் ஞாபக சக்தியை கேட்டு நல்லா படிச்சு பரீட்சையில பாஸ் ஆகணும். அப்படிதானே? அது போல பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணும், இதெல்லாம் ஆண்டவர் தேவ வசனத்துல போட்டிருக்காரு. தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை பிள்ளைகளை பெற்றோர்கள் எரிச்சல் மூட்டக்கூடாது. பிள்ளைகளை ஃப்ரீடம் ஒரு லிமிட் இருக்கு. ஃப்ரீடம் ஓவரா போனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு பழகுனா எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு தான், அதுவும் பிரச்சனை தான் வரும். அதனால பிள்ளைகள் படிக்க வேண்டிய நடத்தையில சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எப்படி படிக்க வைக்கணுமோ அதை படிக்க வைக்கணும். வளர்ந்த போது நம்ம ஃப்ரெண்டாக தான் நடக்கணும், ரைட், உண்மைதான். அதுக்கு லிமிட் இருக்குது, அதையும் ஒரு எல்கை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருந்து பிள்ளைகளை நல்லபடியாக வழி நடத்தணும். பிள்ளைகள் தோற்று போகிற லெவலில் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடாது. அல்லையா? பிள்ளைகள் எப்படி ஜெயம் பெறணும், நம்ம சாட்சி சொன்ன நாங்கள் எப்படி படித்தோம், நம்ம எப்படி படித்தோம், அதே மாதிரி பிள்ளைகள் எப்படி படிக்கணும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். மொதல் படிப்பு என்னன்னா கர்த்தருக்கு பயப்படணும். எப்படி கடவுளுக்கு பயப்படணும். காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணி நம்ம படிக்க தொடங்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? நல்ல ஞாபக சக்தியை, நல்ல மெமரி பவரை கொடுப்பார் பிள்ளைகளுக்கு. அதுபோல பெற்றோரும் பெற்றோர்கள் வேலைக்கு போகும்போது பிள்ளைகளுக்காக ப்ரேயர் பண்ணி பிள்ளைகளுக்கு அங்க வேலைக்கு போகணும். அப்பதான் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பாருங்க, எத்தனை இடத்துல வேன் ஆக்சிடென்ட் நடக்குது. டிரைவர்களுக்கு நல்லா தான் வண்டி ஓட்டுறாங்க, திடீர்னு எதை இடையில ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனையில வண்டியை கமந்து போயிருது. எத்தனை பிள்ளைகள் மறிச்சு போறாங்க. நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம வண்டியில தானே பிள்ளைங்க போறாங்க, நம்ம தானே பைக்ல பிள்ளைகளை கூட்டிட்டு போனோம், நம்ம கவனமா இல்லாம பிரேயர் பண்ணாம போனா ஏதாச்சும் அசம்பாவிதம் இருந்தா யார் பொறுப்பு? ஆண்டவர் நமக்கு தந்த பிள்ளைகளுக்கு நம்ம தான் பொறுப்பு. அல்லேலூயா. அதனால பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் ஜெபம் பண்ணணும். இன்னொன்னு, பெற்றோர்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் பிள்ளைகளும் நம்ம அம்மா அப்பா நல்லபடியா வெளியே போயிருக்காங்க, நல்லபடியா வீட்டுக்கு வரணும்னு அம்மா அப்பாவும் ஜெபிக்கணும். அதே மாதிரி தாத்தா பாட்டி, இவங்களுக்கு தாத்தா பாட்டி யாரு? நம்ம அம்மா அப்பா. நம்ம அவங்க என்ன செய்வாங்க? நமக்காண்டி ப்ரேயர் பண்ணுவாங்க. என் பிள்ளை வேலையை போயிருக்கு, நல்லபடியாக வேலையை போயிட்டு திரும்பி வரும், என் பிள்ளை பிள்ளைய பாத்துக்கிறங்க, பிள்ளைக்கு பிள்ளைய பாத்துக்கிறங்க. அந்த அம்மா அப்பா நல்ல அம்மா அப்பா அப்படிதான் ப்ரேயர் பண்ணுவாங்க. இல்லாட்டி பிள்ளைகள் தானே எல்லாரும் வெளியே போறாங்க, ஸ்கூலுக்கு தானே எல்லாரும் தான் ஆட்டோல விடுறாங்க, கார்ல விடுறாங்க, பைக்கில் கொண்டு விடுறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா? அப்ப எவ்வளவு ஆக்சிடென்ட் வருது, எவ்வளவு ஆபத்து வருது, அது நம்ம பிள்ளைகளுக்கு வந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. கவனமா இருக்கணும். நம்ம பிள்ளைங்கள் கடவுள் தந்த நமக்கு ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ மூணு பிள்ளைங்களோ அதுக்கு நம்ம தான் உத்தரவாதம். ஏன்னா நமக்கு இல்ல தந்திருக்கிறாரு, மற்ற பிள்ளைங்களுக்கு இல்ல. மற்ற பிள்ளைங்களுக்கு நம்ம ப்ரேயர் பண்ணலாம், ஆனா நம்ம பிள்ளைங்களுக்கு முதல் ப்ரேயர் பண்ணணும். ரெண்டாவது, நம்ம பிள்ளைகளுக்கு கூட கெட்ட பிள்ளைகள் பழகுறாங்களா, நல்ல பிள்ளைகள் பழகுறாங்க, அதை ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கொடுங்க. கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையில இருந்தே இருந்து கூட இருந்துட்டாங்கன்னா இந்த பிள்ளைங்க என்ன செய்ய, பன்றி கூட சுத்தினா என்ன ஆகும்? பன்றி எப்பவும் சாக்கடையில தான் கிடக்கும். அந்த சாக்கடையில உள்ள மைண்டுக்குள்ள அந்த சாக்கடையில உள்ள உணர்வுகள் வந்து பதிஞ்சிரும். அப்ப என்ன செய்யணும், இந்த பிள்ளைகள் நம்மளை எதிர்த்து பேச, சண்டை போடும், வாக்குவாதம் பண்ணோம். நம்ம சின்ன வயசுல அப்படியே இருந்திருப்போம்னு பார்த்தா இல்லவே இல்லை. நமக்கும் அதுக்கும் ஒரு எட்டா கனியா இருக்கும். ஒருவேளை நம்மளும் அதே மாதிரி சாக்கடைக்குள்ள பன்றிகளை போல சுபாவம் இருந்தா நம்ம பிறக்க பிள்ளைகளும் அந்த ஜீன் ரூதியும் எப்படி நம்ம நம்ம பிள்ளைங்க தானே, அப்ப நம்மள மாதிரி வரதான் செய்யும். ஆனாலும் நம்மள மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவரே என் பிள்ளை என்ன மாதிரி சிந்தனையில கூட தப்பு செய்யக்கூடாது, அது பரிசுத்தமா ரொம்ப பிரியமா வாழணும், அப்படி ப்ரேயர் பண்ணணும். அதான் இந்த வார்த்தையில கூட தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்பட பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவருக்கு பயந்த கணவன் மனைவியை ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் பயந்த ஆச்சி தாத்தா பாட்டி மாதிரில ஆசீர்வதிக்கிறார். கடவுளுக்கு நமக்கு பயப்பட பயப்பட, கர்த்தருக்கு பயப்பட ஞானத்தின் ஆரம்பம்னு சொன்ன மாதிரி அவர் ஆசீர்வதிச்சுட்டே இருப்பார். என்ன ஆசீர்வாதம்? நல்ல மெமரி பவர், வேலை கிடைக்காதவங்க நல்ல வேலை கிடைக்கிற கொடுக்கிறது, கிடைச்ச வேலையை உண்மையா எப்படி செய்யலாம் அதுக்கு ஞானத்தை தருவாரு. இதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். இன்னொன்னு, நம்ம குடும்பமா சமாதானமா சந்தோஷமா இருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம். எது இந்த உலகத்துல சொல்லுவாங்க பணம் இருந்தா எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பணம் இருந்தா கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்துட்டு பணம் இருந்ததுக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வைரங்கள் இருக்கு, அந்த வைரம் இருக்கு, ஆனா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க. அப்ப இந்த வைரத்தை வச்சு சாப்பிட முடியும்? நம்மகிட்ட கொஞ்சம் இருந்தாலும் சமாதானமா அம்மா அப்பாயோட மனைவி பிள்ளைங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சமாதானம் இருக்கிறோம் பாத்தீங்களா? இதே மாதிரி அதுதான் எத்தனை கோடி கிடைச்சாலும் இது கிடைக்கவே இந்த இந்த சமாதானம் கிடைக்கவே செய்யாது. அதனால சமாதானத்தோட சந்தோஷத்தோட இருக்கிறோம்னா என்ன செய்யணும்? ஆண்டவர் சமுதிரம் ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க எவ்வளவு பெரிய வைரத்தை கொண்டு நம்மள்ட்ட தந்தாலும் நம்ம அம்மா அப்பாவை விட்டு பிரிய போறோமா? இல்ல. உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு பதில் உம் உங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா உங்களுக்கு தரோம், அம்மா அப்பாவே உங்க பக்கத்தை ஏத்தாதீங்க, வீட்டை சேர்க்காதீங்க சொன்னா நம்ம விடுவோமா? எத்தனை ஆயிரம் கோடி இருந்தாலும் நமக்கு யார் வேணும்? அம்மா அப்பா காலம் முடியது வரை அவங்கள தான் நம்ம பொண்ணு போல பாக்கணும்னு சொன்னா பாத்துக்கணும். ஏன்னா அவங்க இல்லாம இந்த பூமியில நம்ம வரல, நம்மளை படைத்த ஆண்டவர் அவங்க மூலியமா தான் விட்டுருக்காங்க. ஒரு அந்த தாய் தகப்பன் ஏதாச்சும் தவறு செஞ்சா கூட அந்த தவறை நம்ம பொறுக்கணும், மன்னிக்கணும். ஏன்னா அவங்க நம்ம அம்மா அப்பா, அவங்களுக்கு தெரியாம ஒண்ணும் இல்லை. அதனால பைபிள் சொல்றதுக்கு துணிந்து அறிந்து செய்கிறவனுக்கு அநேக அடிகள், அறியாமல் செய்தவங்க எப்படி இந்த பாவம் தெரியாம தப்பு செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் ஒரு சில அடிகள் தான். அப்போ ஒரு அம்மா அப்பா ஒரு தெரியாம கூட பண்ணிக்கலாமே. அதனால பிள்ளைங்க வந்து அம்மா அப்பா தப்பு செஞ்சாலும் எடுத்து சொல்லணும், அம்மா அப்பா இது தப்பு, ஆச்சி பாட்டி தாத்தா இதெல்லாம் தப்பு. அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, மக்களே நீ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட போகணும், நீ போகும்போது இந்த தேவையில்லாத ஃபோன் கால் அட்டன் பண்ணாத, தேவையில்லாத மனுஷன் சேராத, இதெல்லாம் சொல்லுவாங்க. அதை நம்ம கீழ்ப்படியணும். நம்ம கீழ்ப்படிந்தாதான் மேல்படி. ஒரு வீட்டுக்கு ஏன் மூணு ஸ்டெப் கொடுக்குறாங்க? கீழ்படியில கால் வச்சாதான் அடுத்து மேல்படி போக முடியும். நீங்க அதை விட்டுட்டு எனக்கு நம்ம ஒரேடியா மேல்படி போனோம்னா கால் என்னாகும், வழுக்கி விழுந்துரும், இல்ல காலில் பலவீனம் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஹல்லேலூயா. அதனால கவனமா இருக்கணும். அந்த ஆண்டவருக்கு எப்படி ஆண்டவர் ரட்சிக்கலாமே இயேசு கிறிஸ்துக்கு நீங்க பயப்படுற பயம், ஆண்டவர் என்ன நீங்க பயம்னா ஆண்டவர் என்ன கொலைகாரரா இல்ல அடிச்சிருவாரா ஆண்டவர்? இல்ல. அவர் என்ன சொல்றாரு? உன்னை போல் பிறனை நேசி, உங்க அம்மா அப்பாவை நேசி, உங்க தாத்தா பாட்டியை நீ நேசிக்கணும், உனக்கு நல்ல நண்பர்கள் இருந்தாங்க அவங்கள நீ ரொம்ப நல்லா நேசிக்கணும், அவங்கள உண்மை உள்ளவர்களா அவங்கள்ட்ட நடக்கணும், மறைக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில எதுவுமே மறைக்க கூடாது. புருஷன் மனைவிட்ட மறைக்க கூடாது, மனைவி புருஷன் மறைக்க கூடாது மறைக்க கூடாது. ஆனா ஒண்ணே ஒண்ணு, திருமணத்துக்கு முன்னால நடந்தது திருமணத்துக்கு பின்னாலே இப்போ புருஷன் சொல்லக்கூடாது.
அதே மாதிரி புருஷன்மார்களும் திருமணத்துக்கு முன்னால நடந்ததை மனைவிட்டு பின்னால் போய் சொல்ல போனீங்கன்னா குடும்பத்துல அநேக பிரச்சனைகள் வரும். ஏ- ஏன்னா உங்க பழக்க வழக்கங்கள் வேற, அவங்க பழக்க வழக்கங்கள் வேற. அதனால ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகள் கவனமா இருக்கணும். பிள்ளைகள் எப்படி பெற்றோர்கிட்ட பேசணும், பெற்றோர்கள் பிள்ளைகள்ட்ட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி எல்லாம் ஓப்பன் ஷேர்ல போனீங்கன்னா நாளை உங்களுக்கு விரோதமா வந்து நிற்கும். அதனால எதை பேசணும், எதை பேசக்கூடாது. எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லா மனைவியும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, எல்லா மனுஷன்மாரும் புருஷன்மாரும் ஒண்ணு மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால நம்ம நிலவர யார் நமக்கு புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு சொன்னா நம்ம ஓப்பனா பேசலாம். இல்லாட்டி யார்கிட்ட பேசணும்? கடவுள்கிட்ட தான் பேசணும். ஏன்னா நம்மளை புரிஞ்சுக்கிடுறதுக்கு நமக்கு ஆண்டவர் தான் இருக்கிறாரு. அவர் தான் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிற. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உறவுகளும் ஒரு நாள் அம்மா அப்பா எல்லாரும் போயிருவாங்க, நம்மளும் அம்மா அப்பாவும் இருக்க வரோம், அப்படிதானே? அதே மாதிரி நம்ம போனவர் நம்ம பிள்ளைங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க. அப்படி தலைமுறைகள், அதான் மாயும் மனதுக்கு சஞ்சலமான உலகம் வாழ்க்கை. அதுல நம்ம இருக்கிற நாள் வரை எப்படி சந்தோஷமா இருக்கணும், எப்படி சமாதானமா இருக்கணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அந்த வார்த்தையில? கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். ஆ, கடவுளுக்கு பயந்து நம்ம நடந்தோம்னா நம்ம அன்பா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், சமாதானமா இருப்போம், நம்ம எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா நமக்கு இருக்கிறது போதும்னு இருப்போம். இல்லாட்டி என்ன செய்வாங்க, இருக்கிறது போதாதுன்னு புதுசு புதுசா கண்டுபிடி கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு பள்ளத்தாக்குல குண்டுல போய் விழுந்துருவாங்க. அப்படி நீங்க விழணுமா? ஹல்லேலூயா. தேவையில்லை, நம்ம இருக்கிறது போதும், அப்படிதானே? சமாதானம் இருங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனைகள், தரித்திரங்கள், போராட்டங்கள், பிசாசின் உபத்திரங்கள் எல்லாம் மாற்றி உங்களை என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறாரா. இனி ஆசீர்வதிக்கிற ஆண்டவரை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் இந்த வாக்குத்தத்தத்தின் வசனப்படி இந்த அருமையான வேளையில இந்த செய்தியை பார்த்து கண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயத்தினால் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே அன்பா இருப்பதற்கும் குடும்பத்தில் சமாதானமா இருப்பதற்கும் இந்த தேவ பிள்ளைகள் உதவி செய்யுங்க. இவங்க செய்கிற எல்லா தொழிலிலும் உண்மை உத்தமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. தொழில, பிசினஸ்ல, ஊழியர்களை தவறு செய்யாதபடி, செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடைய செய்யுங்க, உதவி செய்யுங்கப்பா. இவங்க குற்றங்களை எல்லாம் மன்னிங்க. சிறு வயதிலிருந்து இந்த நாள் வரை அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக செய்த பாவங்களை மன்னிப்பீராகப்பா. இவங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.